بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையின் மாகி எல்லாமல் அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் கண்ணித்திற்குரிய எல்லாமல் அல்லாவின் நல்லடியார்களே எல்லாமல் அல்லாவின் பெயர் அருளால் அவருடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த அமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மா அல் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் அடிப்படையிலே ஈமான் கொண்டு செயல்படுத்துவதும் நிச்சயமாக நமக்கு சுவர்க்கத்தை பெற்றுத்தரும் என நபிகள் நாயின் செல்லல்லா வலை வசல்லும் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையிலே நாம் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகிறோம் ஏனென்று சொன்னால் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வது விளங்கிக் கொள்வது புரிந்து கொள்வது நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய இரையச்சத்தையும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இருப்பதினால் அல்லாஹுக்கு இணைவைத்தலவிட்டு விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பெரும் கருணையும் நமக்கு கிடைக்கிறது எனவே நம்பியுள்ள அல்லாவின் நல்லடியார்கள் அல்லாவுடைய திருநாமங்களை ஒவ்வொன்றாக நாம் அறிந்து கொள்வது கட்டாய கடமையாக இருக்கிறது எனவே இன்றைய தினம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல்ல அஃபு அல்லாஹூ தலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் பாவங்களை அழிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்ல அஃபு பிழை பொறுப்பவனாக இருக்கிறான் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல்ல அஃபு அல்லாஹூ தலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் பிழை பொறுப்பவனாக இருக்கிறான் பாவங்களை அடிக்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே ஒவ்வொரு அடியார்களாகி நாம் நிச்சயமாக அல்லாவிடத்திலே பாவம் மன்னிப்பை தேட வேண்டும் அல்லாஹூ தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க இருக்கிறார் எனவே நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பை தேட வேண்டும் எனவே தான் அல்லாஹூ மகானு தாலா திருமறை குரானில பல இடங்களில் லஃபு என்பதை சுட்டி காட்டுகின்றார் சூர நிசா நாலாவது சூராவினுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை அல்லாஹாலா சொல்கிறான் வகிதிக்கும் இன்னல்லா கான அஃபுவன் கஃபூரா நீங்கள் உங்களுடைய கைகளையும் முகத்தையும் வசதி செய்து கொள்ளுங்கள் இன்னலா நிச்சயமாக கஃபூரா பிழை பொறுப்பவனாக பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் பாவத்தை அடிக்கக்கூடியவனாக என்று அல்லாஹத்தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார் நிச்சயமாக கஃராமாக அல்லாஹாலா பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் பிழை பொறுப்பவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹத்தாலா அஃபுங்கிற அந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்தி காட்டுகிறான் அப்போ அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அதே அல்லாஹ் அல்லாஹான அதே சூறத்தன் நிசா நாலாவது சூராவினுடைய நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாவு தாலா சொல்லி காட்டுகிறான் அடியா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு நன்மையை மறைத்தாலும் அல்லது அதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது பிறருடைய பாவத்தை நீங்கள் மன்னித்தாலும் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறது சிறப்பாக இருக்கிறது அல்லாஹ் கான அஃபுன் கதீரா நிச்சயமாக அல்லாஹூ தாலா பாவங்களை அழிக்கக்கூடியவனாகவும் ஆற்றல் உடையவனாகவும் இருக்கிறான் இங்கேயும் அல்லாஹூ தாலா அஃபூவன் கதீரா என்று அல்லாஹால சொல்கிறார் அஃபுவன் என்கிற வார்த்தை இங்கே அல்ல போடுகிறான் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் எனவே அல்லாஹ் ஆனவு தாலா அடியார்கள் செய்கின்ற பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அஃபுங்கிற வார்த்தை அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று பாவாத்தி மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் மேலும் அல்லாஹ் ஆனவத்தாலா அஃபுங்கிற அந்த வார்த்தையை சூரத் ஷோரா நாற்பத்தி இரண்டாவது சுறாவினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை சொல்கின்றான் ஓ உள்ளதி யகபல்ல தௌபத் அந் ஹபாஜி ஓ யாஃபூ அணி செய்யார் ஓ உள்ளதி யக்பல தௌபத் அனை அபாஜி அல்லாஹுத்தா அலா அடியாரிடமிருந்து தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான் ஓ யாஃபூ அணி செய்யாதி அவனுடைய பாவங்களையும் அல்லாவுத்த அல்லா போக்கி விடுகிறான் அழித்து விடுகிறான் என்று அல்லாகுதா சொல்லி காட்டுகிறான் அப்போ அல்லாஹ் தலா இந்த வசனத்தில் ஓ யபூ அணி செய்யார் பாவங்களை அடித்து விடுகிறான் பாவங்களை போக்கி விடுகிறான் என்று அல்லாஹத்தாலா குறிப்பிடுகிறான் இப்போ பாவங்களை அடிப்பது பாவங்களை போக்குவது பாவங்களை மன்னிப்பது என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லாவிற்கு மட்டுமே அது இந்த சிறப்பு இருக்கிறது என்பதை திருமறை ஆணி மூலமாக தலா நமக்கு நினைவூட்டி காட்டுகிறான் எனவே அல்லாஹ் மஹா இந்த வசனத்திலும் யாக்வானி செய்யாது என்று சொல்கிறான் அதே போன்று அல்லாஹத் அதே சூரத ஷோரா நாற்பத்தி இரண்டாவது சூறாவின் முப்பதாவது வசனத்தில் அல்லா தலா சொல்லுகிறான் ஒமா அசாபுக்கும் இம்முசீபத்தின் உங்களுக்கு எந்த ஒரு சோதனை இருந்தாலும் ஃபவிமா கசப தைதிக்கும் உங்களுடைய கரத்தினால் தான் அது வருகிறது ஓ யாஃபு அன் கசீர் அதிகமான பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்று அல்லாஹு தாலா இங்கே கொடுக்குறார் இங்கேயும் அல்லாஹு தாலா ஓ யாஃபு அன் கசீர் அதிகமான பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்று ரபுல்லா அலமின் குறிப்பிடுகிறான் அஃபு என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லாஹு தாலா பாவத்தை மன்னிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் பாவத்தை அழிக்க அஃ என்று சொன்னால் பாவத்தை அழிப்பது இல்லாமல் ஆக்குவது இது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு பெயர் அவனிடம் மட்டும்தான் நான் பாவம் மன்னிப்பை தேட வேண்டும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய எல்லா வல்லமையும் அதிகாரம் அல்லா ஒருவனிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை திருமறை குரானின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான் அதே போன்று இந்த அஃ என்கிற வார்த்தையை நபிகள் செல்லல்லா அலிஸ் அவர்களும் தங்களுடைய பிரார்த்தனைகளில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்திலே லைலத்தில் கதருடைய இரவை வருகின்ற பொழுது அந்த லைலத்தில் கதருடைய இரவிலே நான் என்ன துவா செய்ய வேண்டும் என்ன கேட்க வேண்டும் என்பதை அன்னை ஆயுஷார் எல்லாவுத்தால அண்ணஹா நபிகள் அவங்கள்ட்ட கேட்கிறான்

அல்லாவுடைய திருநாமங்களை அடைத்து நாம் துவா செய்ய வேண்டும் என்பதை அல்லா குறிப்பிட்டு கிடைக்கிறான் அந்த அடிப்படையிலே தான் அலி சில அவர்களும் அல்லாவே அழைக்கின்றார் அல்லாஹும அல்லாஹும இன்ன அல்லாஹ் நீயே பாவங்களை மன்னிக்க பாவங்களை அழிக்கக்கூடியவனாக இருக்கிறாய் ஆஃப் இன்னும் பாவத்தை மன்னிப்பதையும் நீ நேசிக்கிறாய் நீ விரும்புகிறாய் எனவே என்னுடைய பாவத்தையும் நீ மன்னித்து விடுவாயாக என்று நபிகலாயின் செல்லா அலி செல்லும் லைலத்தில் கதருடைய இரவில் கேட்பதற்கு இந்த துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே அப்படிப்பட்ட ஒரு நாளில் தான் நாமும் இருக்கிறோம் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த கடைசி பத்து தினத்திலே கேட்கக்கூடிய ஒரு அழகான துவாவை அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலி செல்லும் இந்த உமத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் யாருக்கெல்லாம் ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் கிடைக்கக்கூடிய நசீபி அல்லாஹாலா வழங்கியிருக்கிறானோ அவர்கள் அனைவர்களுமே இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்களிலும் நிச்சயமாக இந்த பிரார்த்தனையை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் நம்முடைய பாவங்கள் போக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாவுடைய தூதர் தோகவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் எனவே இந்த பிரார்த்தனை நாம் கண்டிப்பாக குறிப்பாக பிரிதை மிகுந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் நாம் நிச்சயமாக அல்லாஹ் இடத்திலே கேட்க வேண்டும் ஏனென்றால் லயுலத்தில் கதர் என்பது இந்த இரவு இறுதி பத்தினுடைய கடைசியில் இருக்கிறது நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதை நவிகள் நாயம் செல்லல்லா அடி சொல்லியிருக்கிறார்கள் இந்த இரவை அடைந்து கொள்வதற்காகத்தான் அல்லாவுடைய தூதர் கடைசி பத்து தினங்கள் ஏகத்திக்க இருந்திருக்கிறார்கள் எனவே அங்கு அல்லாஹை நல்லார்களே அப்படிப்பட்ட ஒரு துவாவை நமக்கு அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அழக செல்லம் அஃபு என்ற அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயரை கூறி அல்லாஹ் இடத்திலே மன்னிப்பை தேடும்படியான ஒரு வழிமுறையை அல்லாவுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாவும إلا

போகுகின்ற அல்லாவுடைய திருநாமங்களை கூறி அழைக்கின்றோம் அல்லாவுடைய திருநாமங்களை கூறி நம்முடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அதே போன்று அப்துல்லா அல்லாஹ் காலான அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்

அப்துல்லாபலா அல்லது அல்லாஹ் அனுப்புகிற அல்லாவுடைய தூது செல்ல ஆலா செல்லும் இங்கேயே ஆஃபங்கிற வார்த்தையை அந்த அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த பெயரைக் குறிக்கேற்பார்கள் அல்லாஹ் அம்மை நம்மளும் அதை கொண்டு கேட்க வேண்டும் அல்லாஹ் அம்மை சாலுக்கல் ஆஃபியா எனவே அன்பின் பிடி நல்லடியார்களே அல்லாகுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் தான் அல் ஆஃஃபு அல் ஆஃபு என்று சொன்னால் பாவத்தை மன்னிப்பது பாவங்களை அடிப்பது பாவங்களை போக்குவது எனவே இந்த அர்த்தத்தை தான் ஒவ்வொரு முன்னோர்கள் நமக்கு விலக்கி தந்து இருக்கிறார்கள் இமாம் இபுனு கசிகர் அஹ் இமாம் சாதி ரஹிமவுல்லா இமாம் தபிரி ரஹிமவுல்லா அவர்கள் அஃபு அல் யஃபு என்று சொன்னால் அன் அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளில் ஒன்று இன்னமின் சிஃபாத்து இயக்குள் அல்லாவுடைய சிஃபாத்துகளில் ஒன்று அவர்கள் அல்லாஹு தாலா பாவத்தை போக்கக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹு தாலா மனிதர்கள் அடியார்களுக்கு தண்டனை செய்வ தண்ட அடியார்களை தண்டிப்பதற்கான சக்தி இருந்தும் மக குதிரத்தி அல்லாஹ் அலா இக்காபியும் தண்டிப்பதற்கான சக்தி இருந்தும் அல்லாஹாலா பாவத்தை மன்னித்து விடுகிறான் என்ற கருத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அன்பிற்குரிய அல்லாவை நிலையார்களே அல்ல அஃபு என்பது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் அல்ல அஃபு என்று சொன்னால் பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் பாவத்தை அழிக்கக்கூடியவன் பாவத்தை போக்கக்கூடியவன் எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நிலடியார்களே அல்லாவுடைய திருநாமங்களை உணர்வும் புரிவும் மனதிலே பதிய வைப்போம் நாளை சுருக்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய அழகான ஒரு பாதையை அல்லாவுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு அடியார்கள் அல்லாவுடைய திருநாமங்களை அழிந்து கொள்ளவே வேண்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதன் மீது ஈமான் வைக்க வேண்டும் அதற்கு தக்கவாறு நம்முடைய வாழ்க்கையினுடைய இபாதத்துக்களை செயல்பாடுகள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் அல்லாவிற்கின்றி உண்டான இந்த சிறப்பு பயிர்களை உலகத்தில் எந்த படைப்பினங்களுக்கும் நாம் கொடுத்து விடக்கூடாது படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமான இந்த பெயர்களை விளங்கி புரிந்து மனதிலே பதிய வைத்து அலமது இல்லா நாம் தொடர்ச்சியாக பார்த்த அனைத்து பெயர்களை மனதிலே பதிய வைத்து விளங்கி புரிந்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக ஆமீன் வாக்குதாவான الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته